ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். தியான காலத்தில் மாத்திரம் பகவானை நினைத்துக் கொண்டு மற்ற காலங்களில் பகவானை மறந்துவிட வேண்டுமா? துர்கா பூஜா காலங்களில் பிரதிமைக்கருகில் சதா விளக்கெரிந்து கொண்டிருப்பதைக் காணவில்லையா? விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது ஒரு முறை அணைந்து விடுமானால் அவ்வீட்டுக்காரனுக்கு ஏதாவது இடையூறு ஏற்படும். அதுபோல உனது இருதய கமலத்தில் பகவானை ஸ்தாபனம் செய்துவிட்ட பிறகு எண்ணமாகிய விளக்கு எப்போதும் அங்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். லௌகிக கருமங்களில் ஈடுபட்டிருக்கும் போதும் அடிக்கடி உள்நாட்டம் கொண்டு அவ்விளக்கு எரிகின்றதா என்பதை பார்ப்பாயாக. சுத்த சத்துவம் மனிதனிடம் ஓங்கும் போது அவன் இறைவனைப் பற்றி மட்டுமே தியானிப்பான். மற்ற காரியங்களில் அவனுக்கு இன்பம் உண்டாவதில்லை. பிராரப்தத்தின் பயனாகச் சிலர் இந்த சத்துவ குணத்துடனேயே பிறக்கின்றனர். ஆயினும் பயன் கருதாமல் செய்யும் நிஷ்காமகருமத்தைச் செய்து கொண்டே இருப்பவருக்கும் இந்த சுத்த சத்வ குணம் உண்டாகும். சத்வ குணத்தோடு ரஜோகுணம் சேர்ந்திருந்தால் மனமானது பல வழிகளில் ஓடும். அப்போது நான் உலகத்துக்கு நன்மை செய்வேன் என்னும் அகங்காரம் உண்டாகிறது. உலகத்துக்கு நன்மை செய்ய முயல்வது சாதாரண ஜீவர்களுக்கு மிகவும் அபாயத்தை தரக்கூடியதாம். ஆனால் பயன் கருதாது பிறருக்கு நன்மை உண்டாக உழைப்பது நல்லது. அதில் அபாயம் ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட கருமத்திற்கு நிஷ்காமகருமம் என்று பெயர். அவ்விதமான கருமங்களைச் செய்வது நல்லதே. ஆனால் எல்லோராலும் அவ்வாறு செய்ய முடியாது. அவை அவ்வளவு கடினமானவை. மனம் சச்சிதானந்தத்தில் லயமாகிற வரையில் ஒருவன் பகவன் நாமத்தை உச்சரிப்பதும் உலக காரியங்களை கவனிப்பதும் ஆகிய இரண்டையும் செய்து வர வேண்டும். இறைவனிடத்தில் மனம் ஐக்கியமானதும் அவன் எந்த கர்மமும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. வேதங்கள், தந்திர சாஸ்திரங்கள், புராணங்கள் ஆகிய உலகிலுள்ள எல்லா கிரந்தங்களும் வாயினின்றும் கக்கிய சோற்றைப் போல எச்சிலாகிவிட்டன என்று சொல்லலாம். ஏனெனில் அவைகள் அடிக்கடி மனிதர்களுடைய வாயினால் உச்சரிக்கப்படுகின்றன. அகண்ட சொரூபமான நிர்குண பிரம்மம் adhiparasakthi இப்படி ஒருபோதும் எச்சிலானதில்லை. ஏனென்றால் இதுவரையில் வார்த்தைகளால் அவளை விவரித்துச் சொல்ல ஒருவராலும் முடியவில்லை. ஓம் சக்தி.